ஓம் நம சிவாய.
கீழே இருக்கு, தூக்கி வைய.
வாங்க வாங்க, பொறுமையா வாங்க, நிதானமா வாங்க, பொறுமையா.
இல்ல இறக்கு.
போதும் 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 வாங்க, போதும் வாங்க, பொறுமையா பொறுமையா.
தூக்கு. ஏய், தகரமா முக்கியம்.
இந்த
ஒண்ணுல ஒண்ணு நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
இந்த பக்கம் வா.
நீ போடா.
அதுக்கு
ஏய், அப்படியே நின்னுவா.
இந்த பக்கம் வா, இந்த கொஞ்சம் வா.
ஏய், ஒண்ணு தூக்காத, அப்படியே நின்னுக்க. சமூகம் பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏய், இங்க வந்து ஏறா,
சமூகம்
ஆ, மேலே தூக்கு, மேலே தூக்கு.
இங்க வந்து ஏறா.
ஆ ஓம்
ஆ போதும்.
பொறுமா பொறுமா.
இங்க வந்து ஏறா நல்லா.
பொறுமையா விடுங்கப்பா, பொறுமையா விடு.
ரெடி பண்ணு.
கீழே இறங்குது.
ரிலாக்ஸா தூக்கு. நான் சொல்றப்ப போடு.
பிரகாஷ் அப்படியே இரு.
நவுந்தே நில்லுங்க.
பிரகாஷ் அப்படியே இரு.
ஏய், அவனுக்கு ஏதாவது புடுறா. டேய், அவனுக்கு ஏதாவது புடுறா.
பிரகாசுக்கு அனல் அடிக்குது.
ஒண்ணுல ஒண்ணு அப்படியே வைக்கும். ஏய், இங்க ஏதாவது புடுறா.
ஏய், அவனுக்கு தாக்கா புடுறா பின்னாடி.
சாக்க புடுறா, அவனுக்கு தலை போடுறா.
தகரத்து போடுறா.
ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏய், அவ்வளவுதான்.
பிரகாசம் தூக்கு, பிரகாசம் கொஞ்சம் பொறுமையா.
ஏய்
இப்ப தூக்கணும், இப்ப தூக்குங்க.
டேய், அவன் தகரத்தை உள்ள போடுறான் அந்த சைடு.
தகரத்தை எடுத்து இந்த பக்கம் மூடு.
ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம.
ஒண்ணுல ஒண்ணுல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ரெடியா வச்சுக்க நான் சொல்றப்ப.
பொறுமையா வச்சுக்கங்க, தூக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும்.
ரெடியா இரு.
ஏய், தீபனே, தகரத்தை ரெடியா வச்சுங்க.
அங்க நான் விட்டாலே.
பிரகாசம் நீ ஆட்டாத பிரகாசம்.
ஏய், இரு, இரு.
மணல் அடிக்குது பிரகாசுக்கு.
ரிலாக்ஸா போடு. தூக்கி வச்சுக்கோ, தூக்கி வச்சுக்கோ. லைட்டா பம்ப் பண்ணு.
தூக்கலாம் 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 தூக்கலாம்.
தூக்கா. ஓகே, அப்படியே செய்யாத, ஒண்ணும் பண்ணாத.
போதும், ரொம்ப வலிக்காத போ.
போயிடுங்க, எங்காட்ட சமூகம் அப்படியே
அங்க போயிடுங்க.
போ, உள்ள போ கேசவா.
அப்படியே
இப்படி வாணே, நான் பின்ன இந்த சைடு வாணே.
வா வா வா. ஏன் கூப்பிடாத?
சரி கேசவா, கிட்ட வா கேசவா.
ஆ தீபனே, தகரத்தை நல்லா போடுறான்.
அப்படியே ரிலாக்ஸா முடியா, ஒண்ணும் பண்ணாத. நான் புடிச்சிக்கிறேன், போ, நான் போறேன்.
தீபனே,
ஓகே, அமுக்குண்ணா.
ஓம் நம சிவாய,
ரிலாக்ஸா பண்ண, அவ்வளவுதானே.
வந்துருச்சுப்பா, வந்துருச்சு.
ஓம் நம சிவாய, ஓம்
பெரியவா சரணம், வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் நம சிவாய,
பெரியவா சரணம்.
ஓம் நம சிவாய.
ஓ முருகா,
பெரியவா சரணம்.
அடாடா
ஓம் நம சிவாய.
முருகா.
பொறுமையா பொறுமையா ஊத்துங்க, பொறுமையா ஊத்துங்க. பிரகாஷ் நீங்க லைட்டா தூக்கணும்.
பிரகாஷ் எதுவும் கூடாத.
ஏத்து ஏத்து ஏய், இவன் சுவிட்ச் பாக்ஸை பிடிக்க விடுவாங்க. லைட்
ஏய், சுவிட்ச் பாக்ஸ்ல கைய வச்சிடாத.
வருது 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 வருது.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஏய், கல்லு வேடா.
சீக்கிரம்.
கல்லு கல்லு பின்னால் பழகத்தை வச்சு விடுங்க. அதுல வைக்காதடா, அதை வைக்காத. வைய வைய வைய.
கரண்டி எடு, கரண்டி எடு. ஏய், எதுக்கு நீங்க கரண்டி எடுப்பா, கரண்டி கரண்டி.
பொறுமையா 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 வேணாம், பொறுமையா வேணாம்.
கேப் விடு, கேப் விடு, கேப்.
ஏய், சட்டி எடு. சட்டி எடுத்தா நான் சட்டி எடுறேன்.
இதுவே வெடிக்க கூடாதுப்பா. கொஞ்சம் கரண்டி இருக்கா?
இதை ஊத்துங்க, இதை ஊத்துங்க.
அதை மாத்தி விட்டுவோமா?
ஊத்துனா ஊத்துனா பொறுமையா ஊத்துனா.
மேல இருக்கீங்களா?
கேப் விடு, அவங்க கேப் விடு.
பட்டன் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
மட்டன் தெரியுமா?
ஏய், கரண்டி எங்க?
ஏய், கரண்டி.
ஏய், கரண்ட் எங்கடா?
ஆ, கரண்டி.
ஏ, கரண்டி கையில வச்சு நிக்கிறீங்களா?
இங்க வந்து
பாத்தாங்க அவருக்கு.
இப்ப கரண்டியை வச்சுக்கப்பா. இந்த அடியில கரண்டியை வச்சுக்க.
வந்துங்க.
இரு, இரு, இரு. ஆ, வை வை வை.
ஆ, வைங்க.
அப்படியே கீழே வச்சுட்டு ஒரு கம்பி எடுத்து குத்துங்க கவர்ல சீக்கிரம்.
அந்த இதுல கம்பி குத்திட்டு
ஏ, கம்பி எடுத்து வாடா. கம்பி ஒண்ணு இருக்கு. இந்தா, இந்தா.
அந்த கால்ல
மெழுகு மெழுகு இருக்கு.
எடுப்பா. எடு.
ஆ,
ஆ, தம்பி.
இதுல குத்து, இதுல குத்து. கரண்டி வச்சிருக்கான் பாரு.
கரண்டி எடுத்து.
கரண்டி எல்லாம் இதுல குத்துடா. கேப்பு கேப்பு.
கேப் இருக்கு, கேப் இருக்கு.
உள்ள கொண்டாங்க அதுதானே.
வேணா, நான் பார்த்துக்கிறேன். கரெக்டாக தான் இருக்கு.
நான் அண்ணன் தான் கொஞ்சம் ஊத்திங்க.
இங்க வந்தாச்சா?
அப்படியே இழு- பொறுமையா இருங்க.
என்ன இவ்வளோ பெரிய கட்டிங்க கிடந்திருக்கு.